இவங்க இந்த இடத்துலன்றது இல்லை, காட்டுவாசிகள் மத்தியிலேயே
ம். ஆமாங்க ஆமாங்க. ஒரு இது இல்லை.
இல்லை, ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை இல்லை.
ஆமாங்க.
யாருனாலும் யாரும் பழமாக இருக்கும்.
ம் ம்.
அதில் ஒரு இந்த ஊர் தேவதைக்கும் ஊர் சாமிக்கும் ஒரு இது நடக்கும் பண்டிகை.
ஆ ஆ.
அந்த நைட்டு எதை பிரச்சனை பண்ணுவானுங்க.
ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து அட்டகட்டி வனப்பகுதிக்கு சேர்ந்த கீழ்பூனாச்சிங்கிற ஒரு கிராமம்.
கீழ்ப்புணாச்சி
இந்த கிராமத்தில் ஒரு ஐம்பத்தி மூணு குடும்பம் இருக்கிறாங்க. அந்த குடும்பங்களுக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து உதவி செய்கிறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்குறோம். எங்களை வாழ்த்துங்க. இந்த பகுதியில் பாருங்கள், ஒரு நல்ல ஏ ஒரு நல்ல டேம் வசதி, தண்ணி வசதி எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து இது திக் ஃபாரஸ்ட்டுங்க. இரவு நேரத்துல எல்லாம் இதுக்குள்ளே எல்லாம் வர முடியாது. இருந் கா காட்டெருமைக, யானைக, இப்போ காட்டு விலங்குகள் எல்லாம் வரும்.
காட்டு விலங்குகள் வரும், காட்டு விலங்குகள் காட்டு விலங்குகள்.
இதுக்குள்ளே அனுமதி இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு அனுமதி கிடச்சிது. நாங்கள் இப்போ போயிட்டுருக்குறோம். அந்த கிராமத்துக்கு பக்கமாக வந்துட்டோம். போய் அந்த ஜனங்களுக்கு உதவி செய்ய போகிறோம். வாழ்த்துங்க. மனம் இருந்தால் உதவி செய்யுங்க. கடவுள் உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நன்றி, வணக்கம்.